ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். தமிழ்நாட்டில் பெரும் பணக்காரர்களில் ஒருவர் தான் ராமலிங்கம். சென்னையில் அவர் வசித்தாலும் தமிழ்நாட்டில் அவர் கால் பதிக்காத இடங்களே இல்லை, கை வைக்காத தொழில்களும் கிடையாது. அவருக்கு நான்கு பிள்ளைகள், மூன்று பெண் ஒரு ஆண். கடைசியில் பிறந்தவன் தான் அனல்வேந்தன். இவன் தான் நம் கதையின் நாயகன். ராமலிங்கத்தின் குடும்பத்திலும் சரி, அவரது மனைவி ராஜலட்சுமியின் குடும்பத்திலும் சரி, இந்த தலைமுறையில் ஒருவருக்கும் ஆண் வாரிசு இல்லை. அதனாலேயே இரு குடும்பமும் அனல்வேந்தனுக்கு அளவுக்கு அதிகமான பாசத்தையும் சுதந்திரத்தையும் கொடுத்து தலைமேல் தூக்கி வைத்துக் கொள்ள அவனும் அவன் விருப்பம் போல் வாழ ஆரம்பித்து விட்டான். நேரம் காலம் பார்க்காமல் ஊர் சுற்றுவது, நண்பர்களோடு நைட் கிளப், பார் என்று அவனது வாழ்க்கையே தடம் மாறி சென்று கொண்டிருக்கிறது. இன்று அந்த குடும்பத்தார் அவனை நினைத்து வருந்துகிறார்கள். அவனுக்கு திருமண வயதாகிவிட்டது. ஆனால் தங்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற ஒரு இடத்திலிருந்து பெண் எடுக்க முடியாத நிலை. யாரு அனல்வேந்தனா? அவனுக்கு என்னுடைய பொண்ணை கொடுக்க முடியாதுப்பா என்று பணம் மீது ஆசை இல்லாத பணக்காரர்கள் கூறும்போது, வேணும்னா என்னுடைய பொண்ணை அவனுக்கு கட்டி கொடுக்கறேன், ஆனா இப்பவே சொத்துல பாதிய என் பொண்ணு பேர்ல எழுதி வச்சிடுங்க. குடிச்சு கூத்தாடிட்டு நடக்கிறவனுக்கு எங்க எங்க குடும்பம் இருக்குன்னு யாருக்குப்பா தெரியும்? நாளைக்கு சொத்துல பங்கு கேட்டு யார் யார் வருவாங்கன்னு யாருக்கு தெரியும்? அப்படி யாராவது வந்தா என் பொண்ணு நடுத்தெருவிலையா நிக்க முடியும் என்று கேட்கும் பேராசை பிடித்த பணக்காரர்களும் இருக்கவே செய்கிறார்கள். அனல்வேந்தனையும் உத்தமன் என்று சொல்லிவிட முடியாதே. பெண்ணோடு உறவு வைத்துக் கொள்ளவில்லை என்றாலும் பெண்களை தொடுவது, கட்டிப்பிடிப்பது, முத்தமிடுவது என்று அனைத்தும் அரங்கேறிக் கொண்டுதானே இருக்கிறது. ஆனால் இன்று வரை அவன் பெண்களோடு தகாத உறவு வைத்துக் கொள்ளவில்லை. அது அவனுக்கு மட்டும்தானே தெரியும். ஊர் உலகம் அதை நம்பவா செய்யும்? சொந்தத்தில் பெண் எடுக்கலாம் என்று பார்த்தால் மாமன் மகள், அத்தை மகள் என்று அனைவரும் அனல்வேந்தனை விட பெரியவர்கள். அப்படி இருக்க அனல்வேந்தனுக்கு வெளியே பெண் தேடியே ஆக வேண்டிய கட்டாயம். ஆனால் அனல்வேந்தனின் வீட்டார் விரும்பும் எந்த ஒரு பெண்ணும் அவனுக்கு அமைந்த பாடில்லை. அவனது திருமணம் அது ஒரு கனவாகவே கலைந்து விடுமோ என்ற பயம் அவனது வீட்டார் மனதை தொற்றிக்கொள்ள, ஏதாவது ஏழை வீட்டு பெண் என்றாலும் பரவாயில்லை, அவனது அழகுக்கு ஏற்ற ஒரு பெண்ணை பார்த்து மணமுடித்து வைத்து விடலாம் என்று இறுதியில் முடிவானது. வீட்டார் அப்படி ஒரு முடிவுக்கு வந்ததும் அவர்கள் வீட்டில் வேலை பார்க்கும் வேலையாட்களை தங்கள் வீட்டில் திருமண வயதில் இருக்கும் அழகான பெண்களை தங்களோடு அழைத்து வர ஆரம்பித்துவிட அவர்களது எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட ராமலிங்கம், நம்ம நிலைமைய பாத்தியா என்று மனைவியிடம் புலம்ப, அவங்கள சொல்லி குத்த இல்லையே, ஏழை வீட்டு பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, அழகா இருந்தா போதும், அவனுக்கு ஏத்த பொண்ணா இருந்தா போதும்னு நாம வீட்டுல பேசிக்கிட்டது அவங்க காதுல விழுந்துருச்சு, அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரே ஒரு பையன் தானேன்னு சொல்லி தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுனது நாம தானே, எல்லாம் நம்ம தப்புதான் என்று அவர் தங்களை நொந்து கொண்டார். அனல்வேந்தனிடம் அவனது திருமணம் முடியும் வரையாவது சிறிது அடங்கி இருக்குமாறு அவன் அப்பா கூறியும் கேளாமல் அவன் எப்போதும் போல் ஊர் சுற்றி கொண்டிருக்க அது அவரது கோபத்தை தூண்ட, இன்று அவனது இந்த செயலுக்கு ஒரு முடிவு கட்டுவது என்ற எண்ணத்தோடு அவனுக்காக காத்திருக்கிறார் அப்பா. அவரோடு அம்மாவும் உறங்காமல் அவனுக்காக காத்திருக்க இரண்டு மணி ஆன போது தள்ளாடியபடியே வீட்டிற்குள் நுழைந்தவனை கண்டதும் ஆத்திரமடைந்த அப்பா துள்ளி எழுந்து அவன் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டார். இன்றளவும் அவன் மீது அவரது சுண்டு விரல் கூட பட்டதில்லை. அவர் அடித்தது அவனுக்கு வலித்ததோ இல்லையோ அவருக்கு வலித்தது. அவர் விழிகள் கலங்கிவிட்டன. அவன் அம்மா சத்தமாக அழுதே விட்டார். ஆனால் அவன் வாங்கிய அடியோடு செட்டியில் விழுந்து அப்படியே உறங்குகிறான். மறுநாள் காலை அவனை அருகில் அமர்த்தி வேதம் ஓதுவது போல் ஒரு மணி நேரம் அப்படி செய்யாதே, இப்படி செய்யாதே, அங்கு போகாதே என்று கூறிவிட்டார் அப்பா. அப்பா சொல்றது கேளுப்பா, கொஞ்ச நாளாவது நீ அடங்கி இரு, அப்பதான் நல்ல ஒரு பொண்ணு உனக்கு கிடைப்பா. ஏழை வீட்டு பொண்ணா இருந்தாலும் நல்ல பொண்ணு கிடைக்க வேண்டாமா என்று அம்மாவும் அவர் பங்குக்கு கூற சரி என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவும் முடிவு செய்தான் அனல்வேந்தன். ஆனாலும் நண்பர்களோடு காலையே கிளம்பிவிட்டான். இரவு வரை ஊர் சுற்றிவிட்டு எட்டு மணி ஆன போது நண்பர்களோடு நைட் கிளப்புக்கும் வந்து சேர்ந்து விட்டான். உள்ளே நுழைந்ததும் தங்களுக்கான ஜோடியை தேர்வு செய்து அனல்வேந்தனின் நண்பர்கள் ஆட்டம் போட ஆரம்பித்து விட்டனர். அவனை நோக்கியும் கரங்கள் நீண்டு வந்தாலும் ஏனோ அப்பா அம்மா முகம் கண்முன் வந்து நிற்க நீண்டு வந்த கரங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தவன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். எட்டு மணி. பத்து மணிக்குள்ள இன்னைக்கு வீடு போய் சேர்ந்துடணும் தனக்குள் கூறிக்கொண்டவனின் விழிகள் மெதுவாக அங்கு முழுவதும் மேய ஆரம்பித்தது. அப்போதுதான் அந்த பெண் அவன் கண்ணில் சிக்கினாள். ஒரு இருக்கையில் ஒய்யாரமாக அமர்ந்திருப்பவளின் கையில் மதுக்கோப்பை. கோடீஸ்வரர் சுந்தர் கோவிந்தின் ஒரே மகள் வெண்மலர். ஆனால் அவள் ஒரு ஃபெமினிஸ்ட். கிளப்புக்கு வருவாள், ஆட்டம் போடுவாள். தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு ஆண் அவள் மீது மோதிவிட்டால், இல்லை லேசாக உரசிவிட்டால் அவ்வளவுதான், அவன் சட்டையை பிடித்து விடுவாள். சரியான ரவுடி. ஆம், பொம்பளை ரவுடி என்றுதான் நண்பர்களுக்கிடையில் அவளுக்கு ஒரு பெயர். அவளை சிறு வயதிலிருந்தே அனல்வேந்தனுக்கு தெரியும். அவள் அப்பா அவன் அப்பாவின் நண்பர்தான். அவளுக்கும் அனல்வேந்தனை நன்றாக தெரியும். ஆனால் முன்பின் பழக்கம் இல்லாதவள் போல் நடந்து கொள்வாள். அவனும் அவளை கண்டு கொள்வதில்லை. மதுவை அருந்தியபடியே விழிகளை அங்கும் இங்கும் ஓடவிடும் வெண்மலரின் விழிகள் அனல்வேந்தனின் மீது பட அவன் விழிகளை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். அனல்வேந்தன் எதிலும் ஒட்டாமல் ஒரு ஓரமாக சென்று அமர்ந்ததை அவனது நண்பர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அவன் தங்களோடு இருந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உற்சாகம். தங்கள் ஆட்டத்தை விட்டுவிட்டு அனல்வேந்தனின் அருகில் வந்த நண்பர்கள் அவன் கையை பிடித்து இழுத்து வந்து கூட்டத்தில் தள்ள நண்பர்களின் சந்தோஷத்திற்காக அவனும் ஆட்டம் போட ஆரம்பித்தான்.
ஏதேதோ பெண்கள் கை நீட்ட அவர்களின் கையை பிடித்தும் கட்டி அணைத்தும் அவனும் ஆட்டம் போட, கை நீட்டிய எந்த பெண்ணின் முகமும் வாடிவிடக் கூடாது என்பதற்காக தன் முன் நீட்டப்பட்ட அனைத்து கையையும் பிடித்து இழுத்து அவன் ஆட்டம் போட்டுக் கொண்டே இருக்க அப்பா அம்மாவின் வார்த்தைகள் இடையிடையே அவன் காதில் வந்து ஒலித்தது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது ஒன்பது மணியை காட்ட அவன் ஆட்டத்தை நிறுத்த தயாரான அந்த நேரம் அவனை நோக்கி நீண்டு வந்த அந்த பெண்ணின் கரத்தை இழுத்து தன்னோடு சேர்த்தவன் ஆடிப்போனான். ஆம், வெண்மலர். அவர்களது பாஷையில் பொம்பளை ரவுடி. அவள் விழிகளில் அனல் பறக்கிறது. அவள் தனக்காக நீட்டிய கரம் அல்ல அது என்று அவனுக்கு உறுதி. கண்டிப்பாக அவள் கரம் இப்போது தன் கன்னத்தை பதம் பார்க்கும், அவனுக்கு சந்தேகமே இல்லை. அவன் நினைத்தது சரிதான். அவள் கரம் உயர அது அவன் கன்னத்தில் பதியும் முன் சட்டென்று அந்த கரத்தை பிடித்துக் கொண்டான் அனல். அவனிடம் சிக்கிக் கொண்ட தன் கரத்தை அவன் கரத்தில் இருந்து விடுவிக்கும் முயற்சியோடு, டேய், உன்னை பார்த்தாடா நான் கையை நீட்டினேன். ஆஷாவுக்கு போன் வந்தது. அவ போன் என்கிட்ட இருந்தது. போனை நீட்டுனா கையை பிடிச்சு இழுத்து கட்டி பிடிக்கிற. எத்தனை பேர்ல இப்படி கிளம்பி இருக்கீங்க? கோபமாக கேட்டாள் வெண்மலர். இதற்கிடையில் அவன் கரத்திலிருந்து தன் கரத்தையும் விடுவித்துக் கொண்டவள் அதே வேகத்தில் மீண்டும் அவனை அடிக்க முயல சுதாரித்துக் கொண்டவன் இரண்டாம் முறையும் அவள் கையை பிடித்துக் கொண்டான். ஏய், உன்னை எல்லாம் பொண்ணாவே பசங்க நாங்க மதிக்கிறது இல்ல. உன்னை யாருடி இடையில வந்து கையை நீட்ட சொன்னது? ஏதோ ஒரு பொண்ணு என்ன பார்த்து கையை நீட்டுறான்னு தப்பா நினைச்சு உன் கையை தொட்டுட்டேன். வீட்டுக்கு போய் இந்த கையை டெட்டால் போட்டு சுடு தண்ணியில தான் கழுகணும் என்று கூறியவன் அவளை அவளது தோழி மீது தள்ளிவிட்டு அங்கிருந்து நகர, ஆமாடா, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ, மாட்டிக்கிட்ட பாரு, தப்பிக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் பத்து இருபது பொண்ணுங்களோட கூத்தடிக்கிற நீ புடவை கட்டின பொம்மையை கூட சும்மா விட மாட்ட. அப்படி இருக்கும்போது நீ பொண்ணா மதிக்காட்டி கூட நான் பொண்ணு தானே, என்ன சும்மா விடுவியா? நான் கூட பொண்ணுங்க போடுற ட்ரெஸ் தானே போட்டிருக்கேன். ஆத்திரம் அடைந்த அனல் அவள் அருகில் மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நின்றான். பொம்பளை ட்ரெஸ் போட்டவங்க எல்லாம் பொம்பளை ஆயிட முடியாது. நீ சொன்ன மாதிரி பொம்பளை ட்ரெஸ் போட்ட பொம்மை மேல கூட எனக்கு ஆசை வரும். ஆனா நீ ஒண்ணுமே இல்லாம நின்னா கூட எந்த ஆசையும் வராது. இதுக்கு மேல நான் ஏதாவது சொல்லணுமா என்ன? ஏளனமாக அவன் கேட்க அவன் கூறிய எந்த வார்த்தையும் அவளை தவிர வேறு ஒருவர் செவியையும் எட்டவில்லை என்றாலும் அவள் முகம் சுருங்கி போனது. இதைவிட ஒரு அவமானம் ஒரு பெண்ணுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? அலட்சியமாக தலையை திருப்பிக் கொண்டவன் அங்கிருந்து நகர்ந்து விட்டான். ஆனால் அவள் கால்களுக்கு வேர் முளைத்து விட்டதா என்ன? அங்கிருந்து அசைய மறுத்தது. டேய், அப்படி என்னடா அந்த பொம்பளை ரவுடி கிட்ட சொன்ன? அப்படி பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறா? அவன் நண்பன் பவன் கேட்க, எந்த பொண்ணுகிட்டையும் எந்த ஆம்பளையும் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொன்ன, அதுதான் என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல முடியாது. டேய், நான் கிளம்புறேன்டா, டைம் ஆகுது. டைம் ஆகுதா? ஒன்பது மணி தான்டா ஆகுது. ஆமாடா, வீட்டுல அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் இனிமே ஒன்பது மணிக்கு மேல ஊர் சுத்துறதா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் கிளம்புறேன். நீங்க வேணா ஆட்டம் போட்டுட்டு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ வீடு போய் சேருங்க.
என்று கூறியவன் அந்த நைட் கிளப்பை விட்டு வெளியே வரும்போது அவனது விழிகள் வெண்மலரை தேடியது. ஆனால் அவள் அங்கு இல்லை. வாசலுக்கு வந்தவன் கார் பார்க் செய்திருக்கும் இடத்தை நோக்கி நடக்கும் போது அதோ வெண்மலர் கோபமாக அவன் காரை எட்டி உதைத்துக் கொண்டிருக்கிறாள். அதை கண்டதும் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. இந்த ஒவ்வொரு உதையும் தனக்கு விழ வேண்டியது. பாவம் அவன் கார், அனைத்து உதைகளையும் அது வாங்கி கட்டிக் கொள்கிறது. அமைதியாக அவன் தன் காரின் அருகில் வந்து நிற்க தன் அருகில் யாரோ வந்து நிற்பதை உணர்ந்தவள் தலையை திருப்பி பார்த்தாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டிக்கொண்டு தன் எதிரில் நிற்பவனை கண்டு லேசாக அதிர்ந்தாள். ஒரு மணி வரை கிளப்பில் ஆட்டம் போடுபவன் இவ்வளவு விரைவாக வந்து விடுவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் கார் கூட அவனது காரின் அருகில் தான் நிற்கிறது. சட்டென்று தன் காரின் கதவை திறந்தவள் அதில் ஏறி அமர்ந்தாள். படார் என்ற சத்தத்தோடு காரின் கதவை சாத்திவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தவள் அவன் மீது மோதுவது போல் காரை கொண்டு வந்த பின் தாறுமாறாக அங்கிருந்து ஓட்டிச் செல்ல அனல்வேந்தன் நின்ற இடத்திலிருந்து ஆடவும் இல்லை அசையவும் இல்லை. அவனை பயமுறுத்த முடியாத கோபமும் வெண்மலரை தொற்றிக்கொள்ள, எல்லா ஆம்பளைங்களுக்கும் கொம்புதான், ஆனா இவனுக்கு மட்டும் ஒரு கொம்பு ஜாஸ்தி, எவ்வளவு திமிரா நிக்கிறான் முணுமுணுத்தபடியே கிளப்பின் கேட்டை தாண்டி சென்றாள். அனல்வேந்தனும் காரில் ஏறி அமர்ந்தான். அவனது கார் கிளப்பின் கேட்டை தாண்டி வெளியே வரும்போது அவனது செல்லுக்கு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். அவன் அப்பா தான் அழைக்கிறார். உடனே அழைப்பை ஏற்றான். சொல்லுங்கப்பா. எங்கப்பா இருக்க? வீட்டுக்கு தான்ப்பா வந்துட்டு இருக்கேன். சீக்கிரமா வாப்பா, உன் உதவி தேவைப்படுது. இதோ வரேன்பா. அழைப்பை துண்டித்தவனின் கார் மின்னல் வேகத்தில் பாய்ந்தது. பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.